வணக்கங்க நண்பர்களே, உங்கள் Pattadhari Vivasaayi. நமக்கு நம்ம வந்து இந்த பதிவில் வந்து நம்மளோட பொங்கல் விழாக்கு தாங்க. மாட்டு பொங்கல் சிறப்பான முறையில் இல்லைனாலும் பார்த்தீங்கன்னா சிம்பிளான முறையில் வந்து நாங்கள் இந்த டைம் பொங்கலை வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். அது மெயினாக மாடுகளுக்காக. எங்களுக்கு வந்து இந்த டைம் பொங்கல் இல்லாதனால மாடுகளுக்கு மட்டும் ஜஸ்ட்டு கழுவி கொம்புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சைனிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பொட்டு வச்சு அதில் போல வழிபாடை வந்து நம்ம வந்து தவறாமல் செஞ்ச போகிற இன்றைக்கி. அதான் காலையில் வந்து நம்ம குகானு பார்ட்டி வந்து கழுவிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் நம்மளோட கிடேரி கண்ணுக்கு அதையும் கழுவிட்டு இன்றைக்கி கொண்டு போய் பொட்டு பொட்டு வச்சு கொம்புக்கெல்லாம் அலங்கரித்து சிறப்பான முறையில் பண்ணிட்டுலாம். சரி வாங்க. நம்ம
போன வருஷம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பொங்கல் வேறு லெவலில் சிறப்பாக வந்து கொண்டாடினோம். இந்த டைம் எதனால் பொங்கல் வந்து சிம்பிளாக கொண்டாடுறோன்னா, எங்கள் சொந்தக்காரங்களில் ஒரு தாத்தா ஒன்று இறந்துட்டார். அதனால் வந்து எங்களுக்கு பொங்கல் இந்த கடு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு. அதனால் நமக்கு பொங்கல் இல்லைன்னு ஆயிராது. நம்ம மாடுகள் என்ன பாவம் செஞ்சுச்சு, அதனால் மாடுகளுக்கு வந்து பண்ண வேண்டிய வேலையில் எல்லாம் கரெக்டாக பண்ணியாகணும். நம்ம வந்து மாடை கழுவலான்னு சொல்லிட்டு ஒரு மூணு மணிக்கு ஏம் பண்ணி வச்சுருந்தோம். கரெக்டாக நம்ம குகனும் பார்த்தியும் பார்த்தீங்கன்னா ரெண்டு மணிக்கே வந்துட்டாங்க சொல்லி வச்ச மாதிரி. அவங்க வந்ததுனால நமக்கு வந்து ரொம்பவுமே வேலையெல்லாம் கம்மியாயிருச்சு. ஏன்னா அவங்களோட நம்ம காளை இல்லை, அது அவங்களோட காளை தான் அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன்னா அவங்களோட காளை மாதிரி எல்லாத்தையுமே வந்து முன்னெடுத்து ஜம்முன்னு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் நம்மளும் பார்த்திங்கன்னா பங்குக்கு வந்து நம்மளோட காரி இருக்கிறான் பார்த்தீங்களா, அறிவு அறிவை வந்து நல்லா இது பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நம்ம அறிவு பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா யாரு கூடயும் பார்த்திங்கன்னா பெருசாக ஒட்ட மாட்டான். நம்ம குகா பார்த்தி கூட நல்லா வந்து கொஞ்சம் ப நல்லா பழக்கமாயிட்டான். நம்ம கூட நல்லா அட்டாச்மெண்ட். ஏன்னா சின்ன வயசுலேருந்தே பார்த்துருக்குறோம். கிட்டத்தட்ட நம்ம காளை வாங்கி ரெண்டு வருஷம் மேலாச்சு. போன வருஷம் பொங்கலுக்கு வந்து செமையாக கழுவி நீட்டாக இது பண்ணி அப்புறம் கூட இருக்கிற குட்டீஸ்களெல்லாம் கொண்டு வந்து அவங்க கூட சமைச்சு சாப்பிட்டோம். இந்த டைம் வந்து அதுக்கு வாய்ப்பெல்லாம் போயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, அடுத்த வருஷம் பொங்கல் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இன்னும் வேறு லெவல் சிறப்பாக பண்ணிடுவோம். நம்ம கிடேரி அப்புறம் காளை எல்லாம் கொண்டு வந்து கழுவி கட்டி கட்டியாச்சு. மேய்ச்சலெல்லாம் விட்டு மேய்ஞ்சிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் சரி பெயிண்ட் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கயிறெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நாங்கள் மாற்றிட்டோம். நம்ம பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கெடையரிக்கிறா பார்த்தீங்களா, இவளுக்கு மட்டும்தான் பெயிண்ட் அடிக்கிறோம்.
பார்த்தீங்கன்னா நம்ம காளைக்கு வந்து பெயிண்ட் அடிக்காமல் எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, எண்ணெய் கொம்பில் வந்து பூச போகிறோம். குகா, இது எதுக்கு எண்ணெய் எண்ணெய் பூசுறது?
அண்ணா
இது எதுக்கு எண்ணெய் பூசுறது?
எண்ணெய் எதுக்கு பூசுறதுன்னு கேட்டிங்கன்னா கொம்பு பிப்பாகாமல் இருக்குங்க, மண்ணு குத்தாது, பாய்ச்சல் பழகாது
ம் மண் பாய்ச்சல் பழகாதா? இது ஆல்ரெடி பாய்ச்சல் பழகிட்டு தான் இருக்குது.
கொம்பு. அதனால தான் எண்ணெய் பூசுறது. உடம்பு கூலிங் ஆகும்.
ம்
உடம்பு கூலிங் ஆகும். ரெண்டாவது
உடம்பு குளிங்க. பெயிண்ட் அடிக்கக்கூடாதா காளைக்கு?
பெயிண்ட் அடிக்கக்கூடாது.
எந்த காளைக்குமே அடிக்க மாட்டாங்க.
ஆ எந்த காலத்துக்குமே அடிக்க மாட்டல.
ஓ
அந்த காலத்தில் அடித்தாங்க.
ம்
அந்த காலத்தில் பெயிண்ட் அடித்தாங்கன்னு கேட்டிங்கன்னா அந்த சிவப்பு கலர் பெயிண்ட், அந்த மண் மாதிரி கலந்துருக்கும் பாருங்க, ஆ அது மட்டும் பூசி விட்டாங்க.
ம் ஆமாம் ஆமாம், காவியாட்டம். ஓ
அது இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இருக்குங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் உளுந்துரும். இப்போ வர்ற பெயிண்டெல்லாம் பிளாஸ்டிக்கில் கலந்த பெயிண்ட், வருஷ கணக்கில் அது அப்படியே இருக்குது.
ம் பார்க்குறதுக்கு சைனிங்காக இருக்குது கொம்பு.
காஞ்சனா
ம் கொம்பு பார்க்குறதுக்கும் சைனிங்காக இருக்குது.
ஆ
கொஞ்சம் காஞ்சனா கருப்பாக இருக்குங்க. அது
காஞ்சா கருப்பாயிருமா?
நல்லா இருக்கு. கரு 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 கருன்னு இருக்கு, நல்லா இருக்கு.
ஓ சரி சரி, பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. அடுத்து நம்ம ம மயிலுக்கு பிடிக்க வேண்டியதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப பூசினதுன்னு சைனாக இருக்குது வரும்.
இன்னும் உப்பு காகிதமெல்லாம் போட்டு தேய்ச்சி விட்டு பூசியிருந்தோம்னா இன்னும் நல்லா சைனிங்காக இருந்திருக்கு.
ம் நல்லா சைனிங்காக இருக்கு.
சீவி விட்டு பண்ணணும் சூப்பராக.
இப்படி ஒரு டைம் குகான் ஜீவி விட்டானுங்களே அந்த மாதிரியா?
அந்த மாதிரி இல்லைங்க.
அவ்வளோதாங்க. எண்ணெய் பூசியாச்சு.
பாத்தி வந்து
அவளுக்கு பார்த்தீங்கன்னா பெயிண்ட்டு அடித்தாச்சு.
பாத்தி வந்து கிளீனாக வலித்து எடுத்துட்டா அப்படி.
கீழே வளைச்சிட்டேன்.
என்ன? ஆமாம்,
சரி பரவாயில்ல, அப்படிதான் இருக்கணும்.
புரியுங்க. வாங்க நம்ம காலைக்கு பொட்டு வைக்க போகலாம்.
காளைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொம்புக்கு விளக்கெண்ணெய் எல்லாம் ஜம்முன்னு பூசியாச்சு. ஜம்முன்னு பூசுனது மட்டும் இல்லாமல் அந்த கொம்புக்கு வந்து டிசைனாக வந்து பொட்டு வைக்கலான்னா இன்னி வந்து காளை சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காளையோட உடம்புல வந்து இந்த ஜல்லிக்கட்டுக்கு எப்படி திண்ணூரில் சந்தனமெல்லாம் தெளிச்சு விடுவாங்க, அந்த மாதிரியெல்லாம் வச்சுட்டா நல்லா இருக்கணும் பார்க்குற காளையுமே. இந்த பெயிண்டில் அடிக்கிறது பழைய காலத்து டெக்னிக் மாதிரினா அதெல்லாம் நல்லா இல்லைன்னா இது பண்ணாதான் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காளைக்கு பொட்டு வச்சுட்டு இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம மயிலைக்கும் அன்புக்கும் அப்புறம் நம்ம காரி அறிவுக்கும் பார்த்திங்கன்னா பொட்டெல்லாம் வச்சு அதுக்கப்புறம் நான் மூணு கா மூணு மாடையும் வந்து நிற்க வச்சு ஊ ஊதுபத்தி கற்பூரமெல்லாம் காமிச்சு அதுக்கப்புறம் தேங்காய் ஒன்று சுற்றி போட்டு உடச்சிடலாண்ணா அப்படின்னு நம்ம குகா ஐடியா கொடுத்தாப்படி. அதே மாதிரி பண்ணிக்கலாம் குகான்னு சொல்லிட்டு அப்புறம் வழிபாடெல்லாம் செஞ்சாச்சு சாமி கும்பிட்டு. நம்ம காளையில் பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட வந்து கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆச்சு. சின்ன கண்ணாக இருக்கும்போதே, ஆறு மாதம் கண்ணாக இருக்கும்போதே நான் வந்து பிடிச்சிட்டு வந்து வளர்த்திட்டு இருக்கிறேங்க. ரேஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா பெருசாலாம் நம்ம பழக்கி நம்மளுக்குள்ளே ஓட்டிக்கிட்டோட சரிங்க, பெருசாக ரேஸ் மேட்டுக்கெல்லாம் போனதில்லை. அதுக்கப்புறமா வந்து நம்ம கட்டுத்தரையில் வந்து காளை நின்னாலே அது ஒரு அழகாக பிரமிப்பாக பெருமையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நோக்கத்தோடு தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாரம்பரியத்தை வந்து அழிக்காமல் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து விக் விலை விலைக்கு கொடுக்குறீங்களா கொடுக்குறீங்களான்னு கேட்டாங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கட்டுத்தரையில் அது சும்மா நின்னாலும் சரிங்க, அழகாக நின்றுட்டு போட்டு அப்படிங்கிறது தான். அந்த விலைக்கு கொடுக்குற மாதிரி எண்ணம் பார்த்திங்கன்னா ஐடியாவே இல்லை இப்போதைக்கு.
அதுக்கப்புறம் பருத்தி கொட்டை இது பார்த்திங்களா, பருத்தி கொட்டையை வாங்கிட்டு வந்து வச்சோம். நம்ம மயிலை காலைக்கு இது பார்த்திங்களா, மயிலை வந்து நல்லா வந்து பருத்தி கொட்டை தின்னுக்கு. நம்ம இந்த காரி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்ணி குடிக்கிற விஷயத்தில் ரொம்ப படு மோசம். அதனால் நம்ம குகா என்ன ஐடியா பண்ணான்னா, மரத்துக்கிட்ட கட்டி வச்சு அண்ணா பருத்தி கொட்டை டேஸ்ட் பார்க்க பார்க்க வச்சா தின்னுக்குண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கட்டி வச்சு ஊட்டி விட்டுக்கிற. அப்படி அது என்ன தான் கட்டி வச்சு ஊட்டிகிட்டு இருந்தாலும் வச்சுங்களேன், இதோட கிட்ட கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு டைம் மேலே கட்டி வச்சு ஊட்டியிருப்போம். அது டேஸ்ட் பழகுது, திங்கிதோட சரி. ஆனால் மறுக்கா நம்ம பக்கெட்டில் வைக்கும்போது தனியாக குடிக்கிறது இல்லை. அது ஒரு கெட்ட பழக்கமும் இருக்குது இதுக்கிட்ட. பருத்திக்கு விதை வைக்கிறதே பெருசு இதுகளுக்கு, ஆனால் பண்ணுற சேட்டை பார்த்தீங்களா. அதே மாதிரி நம்ம கெடையிருக்குன்னு அப்படியே ஆப்போசிட்டுங்க. என்ன தண்ணி கொடுத்தாலும் சரிங்க, மாவோட கலக்கி வச்சாலும் சரி, அப்படியே முடக்கணும்னு குடிச்சு அப்புறம் வக்கி பிள்ளைலாம் எடுத்து அஞ்சாறு போட்டாச்சுங்க.
அவ்வளோதாங்க, நம்மளோட பொங்கல் செலிப்ரேஷன் விலாக் வந்து முடிஞ்சுச்சு. இந்த இந்த வருஷம் வந்து சிம்பிளாக நடந்துக்குது.
ஸ்வீட் சாப்பிடுங்க.
அடுத்த வருஷம் நல்லா ஜம்முன்னு பண்ணிடலாம். ஏ
ஆ அடுத்த வருஷம் மேட்ச் விட்டுலாம்.
ஆ ஆ போன வருஷம் போன வருஷம் விலாக் சூப்பராக இருந்துச்சு.
அன்னதானம்.
உங்களுக்கு அதில் கொடுத்துருப்ப பாருங்கள். இந்த வருஷம் சிம்பிளாக முடிஞ்சுச்சு. அடுத்த வருஷம் அதை விட சூப்பராக பண்ணிடுவோம். அதை பார்த்தீங்க. ஓகே, பாய்.